வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் தமிழ்நாடு வெதர் அப்டேட் மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
மாறிவரும் வானத்தின் அசைவுகள் தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு ஒரு புதிய கதையை எழுதுகின்றன. இந்த கதையில் மழை, காற்று மற்றும் வெப்பநிலை மூன்றுக்கும் பெரிய பங்கு உள்ளது. மேகங்களின் இந்த ஆட்டம் அடுத்த சில மணி நேரங்களில் திடீரென தீவிரமடையக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்றும் நாளையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதியிலிருந்து வடகேரள கடற்கரை வரை கிழக்கு திசை காற்று வீசுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் உள்பகுதிகளிலும் கடலோர ஓரிரு இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். வானிலை அதன் உண்மையான சக்தியை காட்டும் தருணம் இது. நீங்கள் அதை காணவில்லை என்று வருத்தப்படுவீர்கள். சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இதனால் வானிலையில் சற்று குளிர்ச்சி ஏற்படும். சென்னையில் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும், லேசான மழை பெய்யும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நாள் திட்டமிடலை மாற்றும் புதுப்பிப்புகளை நீங்கள் விரும்பினால் வீடியோவை இப்போதே லைக் செய்து சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் லேசான மழை பெய்யும்.
கற்பனை செய்து பாருங்கள், மதியம் திடீரென மேகங்கள் இடியுடன் கூடிய மழை பெய்யத் தொடங்கினால் உங்கள் தயாரிப்பு எப்படி இருக்கும்? இதனால் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. சில இடங்களில் இடி மற்றும் மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். இதனால் சாலை போக்குவரத்து மற்றும் அன்றாட நடவடிக்கைகள் பாதிக்கப்படும். தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இப்பகுதிகளுக்குச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த எச்சரிக்கை வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உங்கள் பாதுகாப்பு தொடர்பான செய்தி. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். இதற்கு பிறகு வறண்ட வானிலை சிறிது நேரம் திரும்பலாம். ஆனால் அதற்கு முன் இந்த காலமழை பல மாவட்டங்களை நனைக்கலாம். இது சாதாரண மழை என்று நீங்கள் நினைத்தால் மீண்டும் சிந்தியுங்கள். கிழக்கு காற்று மேகங்கள் உருவாவதற்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குகிறது, குறிப்பாக மதியம் மற்றும் மாலை நேரங்களில். இதன் பொருள் பல பகுதிகளில் இடைவிடாத மழை பெய்யக்கூடும். இது தற்போதைய வறண்ட நிலையிலிருந்து ஓரளவு நிவாரணம் அளிக்கலாம். சென்னை மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறிது நேரம் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இரவு மற்றும் காலை நேரங்களில் தூறல் காணப்படலாம். அதே நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை குறையத் தொடங்கலாம். இது காலையில் குளிர்ச்சியை அதிகரிக்கும், குறிப்பாக உள் மாவட்டங்களில். மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை எச்சரிக்கும் வானிலை அறிவிப்புகளை நீங்கள் விரும்பினால் வீடியோவை இப்போதே லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். பலத்த காற்றுடன் அலைகள் உயரக்கூடும் என்பதால் கடல் சீரமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இப்பகுதிகளுக்குச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் எந்தவித அசம்பாவிதமும் தவிர்க்கப்படும். நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வானிலையில் ஏதேனும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டால் அது குறித்த அறிவிப்புகள் வெளியிடப்படும். உள்ளூர் வானிலை முன்னறிவிப்புகளுக்கு கவனம் செலுத்தவும், அதற்கேற்ப தங்கள் பயணம் மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளை திட்டமிடவும் மக்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். ஏனென்றால் வானிலை மாறும்போது தட்டாமல் வந்துவிடும். இனி வரும் காலங்களில் எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை பெய்யும், எந்தெந்த இடங்களில் லேசான தூறல் மட்டுமே பெய்யும் என்பதை மேகங்களின் நகர்வு மற்றும் காற்றின் திசை தீர்மானிக்கும். வானிலை தன்னுடன் மறைத்து வைத்திருக்கும் ரகசியம் இதுதான். அடுத்த அப்டேட்டில் இந்த ரகசியம் இன்னும் தெளிவாக வெளிப்படும். எனவே இணைந்திருங்கள், விழிப்பாக இருங்கள் மற்றும் மாறிவரும் வானிலை படத்தை கண்காணியுங்கள். ஏனென்றால் மேகங்கள் பேசும்போது பூமி கேட்கிறது மற்றும் மனிதர்கள் ஞானத்தை காட்ட வேண்டும். இந்த வானிலையின் போக்கு முன்னேறும்போது அதன் விளைவுகள் இன்னும் தெளிவாகி வருகின்றன. மழை மட்டும் லேசாக இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த அடுத்த திருப்பம் ஆச்சரியமாக இருக்கலாம். வரும் இரண்டு ஓரிரு நாட்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல இடங்களில் மேகங்களின் அசைவு இருக்கும் என்றும், இதன் காரணமாக ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உள் மாவட்டங்களில் பிற்பகல் மற்றும் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிப்பதன் காரணமாக வானிலை மேலும் மாறக்கூடும். வானிலை திடீரென உங்கள் அன்றாட வழக்கத்தை தலைகீழாக மாற்றும் நேரம். நீங்கள் வெளியே செல்ல திட்டமிட்டால் திடீரென மேகங்கள் தோன்றலாம் என்பதை மற்றும் பாதைகள் ஈரமாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். சென்னை, காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக, இதனால் சாலைகளில் வழுக்கும் நிலை ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மாலையில் குளிர்ச்சியை கொடுக்கும் தனித்த சில மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரியலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் லேசான மழை பெய்யும். இதே மழைதான் விவசாயிகளுக்கு நிம்மதியாகவும் நகரங்களுக்கு நிம்மதியாகவும் அமையும். ஆனால் அதே நேரத்தில் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதும் முக்கியம். ஏனென்றால் இடி மற்றும் பலத்த காற்று காரணமாக திறந்த பகுதிகளில் நிற்பது ஆபத்தானது. தென் கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் கடல் சீரமாக இருக்கும். இங்கு பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளது. அதன் வேகம் மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை இருக்கும். இது ஒரு எளிய எச்சரிக்கை அல்ல, ஆனால் கடல் இன்றும் நாளையும் அமைதியாக இருக்க மாட்டாது என்பதற்கான நேரடி அடையாளம். இதன் காரணமாக மீனவர்கள் இப்பகுதிகளுக்குச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் எந்தவித அசம்பாவிதமும் தவிர்க்கப்படும். உங்கள் வானிலை அறிவிப்புகள் உங்களை முன்கூட்டியே எச்சரிக்க விரும்பினால் வீடியோவை இப்போதே லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். இந்த தகவல் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் முக்கியமாக இருக்கலாம். கிழக்கு காற்றின் தாக்கம் காரணமாக குறிப்பாக பிற்பகல் மற்றும் மாலை வேளைகளில் மேகங்கள் உருவாக்கும் செயல்பாடு துரிதப்படுத்தப்படுகிறது. இதனால் பல மாவட்டங்கள் திடீரென இருளில் மூழ்கி சில நிமிடங்களில் மழை பெய்யலாம். சென்னை மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இதேபோன்ற நிலைமைகள் நிலவலாம். இங்கு இரவு மற்றும் காலை நேரங்களில் தூறல் தொடரலாம். குறைந்தபட்ச வெப்பநிலை குறைவதற்கான அறிகுறிகள் உள்ளன. இதன் காரணமாக காலையில் லேசான குளிர் பெறப்படலாம், குறிப்பாக உள் மாவட்டங்களில். பல நாட்களாக ஈரப்பதம் மற்றும் வெப்பத்தால் சிரமப்பட்டவர்களுக்கு இந்த வானிலை சற்றும் நிம்மதியை தரவில்லை. ஆனால் இந்த நிவாரணம் எச்சரிக்கையையும் கோருகிறது. ஏனென்றால் ஈரமான சாலைகள் மற்றும் பலத்த காற்று விபத்துகளின் அபாயத்தை அதிகரிக்கும். லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ள புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இதேபோன்ற சூழ்நிலை நிலவும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். இது அங்குள்ள பச்சையை மேலும் அதிகரிக்கலாம்.
இனி வரும் காலங்களில் எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை பெய்யும், எந்தெந்த இடங்களில் லேசான தூறல் மட்டுமே பெய்யும் என்பதை மேகங்களின் நகர்வு மற்றும் காற்றின் விசை தீர்மானிக்கும். வானிலை தன்னுடன் மறைத்து வைத்திருக்கும் ரகசியம் இதுதான். அடுத்த அப்டேட்டில் இந்த ரகசியம் இன்னும் தெளிவாக வெளிப்படும். எனவே இணைந்திருங்கள், விழிப்பாக இருங்கள் மற்றும் மாறிவரும் வானிலை படத்தை கண்காணியுங்கள். ஏனென்றால் மேகங்கள் பேசும்போது பூமி கேட்கிறது மற்றும் மனிதர்கள் ஞானத்தை காட்ட வேண்டும்.